வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, இப்ப அந்த ஹியோல்பியை அவன் சமாளிச்சுட்டு, அதாவது ஹியோல்பி மேல ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணிட்டு அவன் இன்னும் டீப்பான ஒரு லெவலுக்கு போயிருவான். இப்ப யோங்பி, ப்ரூட்டல் கிங், அப்புறம் நம்ம மாங்கு, அவங்க எல்லாம் தனித்தனியா வேற வேற லெவலுக்கு போயிருவாங்க. இதுல யோங்பி ஹியோல்பியோட அந்த மீதி உருவத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆனா யோங்பி ஒரே ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தமா அந்த ஹியோல்பியை காலி பண்ணிடுவாரு. அதே மாதிரி நம்ம ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரு நம்ம காங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா வந்திருக்கும். இந்த நேரத்துல இந்த குவான்சா திருப்பி நம்ம காங்கோட உடம்புக்குள்ள போய் அவனோட மூளையை குழப்பி ப்ரூட்டல் கிங் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நீ இவரையும் அந்த யோங்பியையும் தான் காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவான். தன்னோட மெமரிஸ் எல்லாம் மிஸ் ஆன காரணத்தினால நம்ம காங்கு இதை நம்பிடுவான். உடனே ப்ரூட்டல் கிங்கை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இது ஒரு பெரிய கிளாஷா இருக்கும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப ப்ரூட்டல் கிங்கும் நம்ம காங்கும் சண்டை போடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேல ஸ்கை வேலி மவுண்டைன் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய சூறாவளியே வரும். அந்த சூறாவளி காத்துல கரெக்டா ஒருத்தவங்க வந்து இறங்குவாங்க. யாருன்னா ஐசிட் எம்பரஸும் நம்ம ரென்னும். ஏற்கனவே இவங்க இதே மாதிரியான ஒரு என்ட்ரி தானே அந்த பேக்மா வேலி முன்னாடி கொடுத்திருப்பாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் வந்திருப்பாங்க. இப்ப இந்த காட்ஸ் மிச்சம் இருக்க அந்த உயிரோட இருப்பானுங்கல்ல, அவனுங்க இந்த ஒரு விஷயத்தை பாத்துருவானுங்க. ஐசிட் எம்பரஸ் வந்துட்டாங்க அப்படின்றத இவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றது அந்த குவான்சா தானே. சோ குவான்சாவுக்குமே இந்த இடத்துல அவங்க வந்துட்டாங்க அப்படின்றது தெரிய வந்துரும். அவன் இந்த ஐசிட் எம்பரஸையும் காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பிளான் போட்டிருப்பான். ஆனா அவங்க இங்க வராததுனால அந்த பிளான் ஒர்க் அவுட் பண்ணாம இருப்பான். இப்ப அவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களை எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா யோங் பி ப்ரூட்டல் கிங் அவங்க கடுத்து சேஜஸ்லேயே ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்னா அது இந்த ஐஜேடி எம்பரஸ் தான். இப்ப கரெக்டா அவங்கள பாத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் அப்ப பக்கத்துல இருக்கிற ரின்னை கவனிப்பான். ரின்னை பார்த்த உடனே இவளா, இவ இந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது, இவ எதுக்காக இங்க வந்தா, இவ வந்தானா எல்லா பிளானுமே கெட்டு போயிடும், உடனே அந்த பொண்ணு ஸ்கை வேலி மவுண்டைன் விட்டு போயாகணும், அந்த பொண்ணை இப்பவே இங்க இருந்து அடிச்சு துரத்திடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காட்ஸ் எல்லாத்துக்கும் உத்தரவு போடுவான். அந்த காட்ஸும் வேகமா நம்ம ரின்னை கொல்றதுக்காக போவாங்க. ஐஜேடி எம்பரஸ் அல்ல, ரின்னை கொல்றதுக்காக. ஏன்னா ரின்னு தான் குவான்சாவுக்கே ஒரு பெரிய எதிரியா இருப்பா. இப்ப அந்த நேரத்துல இதை பார்த்த உடனே அந்த ஐஜேடி எம்பரஸ் இருப்பாங்கல்ல, அவங்க இப்பதான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், அதுக்குள்ளே எங்களை கொல்றதுக்கு இத்தனை ஆளா, அதுவும் இல்லாம இந்த இடத்த பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கே, அப்ப அந்த ரெண்டு ஓல்ட்மேன்ஸும் நல்லா விளையாண்டுருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பண்ணு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த நேரத்துல டக்கு மொத்த ஸ்கை வேலி மவுண்டன் ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். இப்பதான் அந்த காங்கும் ப்ரூட்டல் கிங்கும் அவங்களோட ஃபைனல் அட்டாக்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவங்களோட அட்டாக்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும். அந்த இடத்துல ஒரு பெரிய அதிர்வே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்ல, அந்த அதிர்வை பார்த்த உடனே ஐஜேடி எம்பரஸ்க்கு புரிஞ்சு போயிடும், அண்டர் கிரவுண்ட்ல தான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நம்ம யோங்பிக்கும் கீழ இருந்து ஏதோ ஒண்ணு பெருசா நடக்குது அப்படின்றது புரிஞ்சு போயிடும். இப்ப அதை பார்த்த உடனே அந்த மாங்கு பக்கத்துல வந்து கேட்பாரு, அடே மண்டையா, நீ ஹியோல்பி ஏதோ கொன்னுட்டதா சொன்ன, அப்புறம் என்னமோ திருப்பி இந்த மாதிரி எல்லாம் அதிர்வுலாம் வருது அப்படின்னா அந்த ஹியோல்பி இன்னும் உயிரோட இருக்கானா, நீ அவனை கொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, டேய் மாங்கு, உனக்கு என்ன கண்ணுக்குன்னு தெரியாதா, நான் அவனை சண்டை போட்டு மேல இருந்து கீழே வந்து குதிச்சேன், இந்த அட்டாக்கு கீழே இருந்து மேல வருது, நீ எனக்கு கண்ணு தெரியாதா, மேல எது கீழே எதுன்னு கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் மண்டை மேலே கொட்டுவாரு. இப்ப அவங்க அட்டாக்க ப்ரிப்பேர் பண்ணி முடிச்ச உடனே ரெண்டு பேருமே கிளாஷ் பண்ணுவாங்களா, அந்த ஒரு கிளாஷ்ல இது இன்னும் பெருசா இருக்குமா. இப்ப அந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனை தடுக்கிறதுக்காக நம்ம யோங்பி கரெக்டா அவர் முன்னாடி போய் நின்றுவாரு. ஏன்னா அவரால் மட்டும் தான் இவங்க எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்தினால அவர் இந்த ஒரு அட்டாக்கை தடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இது ஒரு கிளாஷ் பட்ட உடனே மொத்த ஸ்கை வேலி மவுண்டன் இன்னும் பெருசா அதிர ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த ஒரு அட்டாக் நடந்து முடிஞ்ச உடனே மேல இருக்கிற நம்ம ரின் இருக்கால, அவளுக்கு நம்ம காங் எங்க இருக்கா அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். உடனே அவளும் நடக்க ஆரம்பிச்சிருவா. அப்போ உடனே இந்த ஐசிஐ எம்ப்ரஸும் கேட்பாங்க, எதுக்காக அங்க போற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆக்சுவலா நீங்க என்னை இங்க கூட்டிட்டு வந்து விட்டதுல ரொம்ப ரொம்ப நன்றி, இதுக்கு மேல இது ஆபத்தா இருக்கும், அதனால நீங்க திரும்பி போயிருங்க அப்படின்னு ஐசிஐ எம்ப்ரஸ பார்த்து இந்த ரின்னு சொல்லுவா. அவங்க உடனே வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு ரின், எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா கேட்காம போயிட்டே இருப்பா. அப்போ உடனே இந்த 3 காட்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க பின்னாடி இருந்து இந்த ஐசிஐ எம்ப்ரஸ அடிக்கிறதுக்காக வந்துருவாங்க. ஆனா இந்த அம்மா பார்க்காமயே பின்னாடி இருந்து இப்படி லைட்டா அவங்களோட கையை தான் வீசுவாங்க. வீசின உடனே அவனுங்க எல்லாரும் பல மைல் தூரத்துக்கு பறந்து போயிருவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள் இந்த அம்மா. அப்ப நம்ம ரின் இருக்கால, அவளும் அந்த ஓட்டைக்கு பக்கத்துல வந்துருவா. அப்போ உடனே ஐசிஐ எம்ப்ரஸ் பக்கத்துல வந்துட்டு, ரின்னு நீ இதுக்குள்ள இறங்க போறியா, இதுக்குள்ள நீ இறங்க ட்ரை பண்ண போறியான்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க இது உங்களுக்கு தான் ஆபத்தா இருக்கும், அதனால நீங்க இங்க வராதீங்க அப்படின்னு இவங்கள சொல்லிட்டு இருப்பா. இப்ப கரெக்டா இவங்க ரெண்டு பேர் வந்து நின்ன உடனே அந்த இடத்துல வெயிட் தாங்காம, ஏற்கனவே அந்த இடம் ஒரு மாதிரி மோசமா இருக்கும், வெயிட் தாங்காம இப்ப அந்த இடமும் உடஞ்சு அப்படியே இவங்க ரெண்டு பேரும் உள்ள விழுக ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அந்த நேரத்துல நம்ம யோங்பி இருக்கார்ல, அவர் இருந்த காரணத்தினால பின்னாடி இருக்கிறவங்க யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்காது. அவரு அந்த எக்ஸ்ப்ளோஷனை தடுத்திருப்பாரு. இருந்தாலும் கீழே ஏதோ ஒண்ணு பெருசா போயிட்டு இருக்குன்றது அவருக்கும் தெரிஞ்சு போயிடும். அந்த ஒரு காரணத்தினால அவரும் அப்படியே உள்ள போக ஆரம்பிச்சிருவாரு. நம்ம மாங்கு நில்லு நில்லுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா எதையுமே கேட்காம நம்ம யோங்பி உள்ள குதிச்சிருவாரு. அவர் உள்ள போய் குதிச்ச உடனே சுத்தி முத்தி பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபைட் நடந்ததுக்கான அடையாளம் இருக்கும். ஆனா அதே நேரத்துல அந்த இடத்துல ஒரு பெரிய டெக்னிக்கா யாரோ யூஸ் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு புரிஞ்சு போயிடும், அது ப்ரூட்டல் கிங்கோட டெக்னிக் தான் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு டெட்லியான ஸ்கில்ல யூஸ் பண்ணிருக்காருன்னா அப்ப யாரை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு? அந்த அளவுக்கு பெரிய ஆப்போனன்ட் யார் இருக்கா? யோல்பியை தாண்டி ஒரு பெரிய ஆப்போனன்ட் இந்த இடத்துல இருக்கானா என்ன அப்படின்னு சொல்லி யோங்பி யோசிப்பாரு. இப்ப இந்த ஒரு அட்டாக் பட்டு முடிச்ச உடனே நம்ம காங்கு ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்திருப்பான். இப்ப இதோட இம்பாக்டா நம்ம காங்கோட கை உடஞ்சிருக்கும். அந்த கையை திருப்பி அந்த டானை வந்து குணமாக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே நம்ம டான் என்ன யோசிப்பான் அப்படின்னா, தன்னை ஒரு முட்டாளா யோசிப்பான். ஏன் அப்படின்னா நம்ம டான் அவரை அடிக்க போறதுக்கு முன்னாடி தன்னோட அட்டாக்கை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி லைட்டா ஒரு சின்ன தயக்கம் நம்ம காங்க்கு வந்துருச்சு. என்ன இருந்தாலும் இவங்களாலதான் தன்னோட மாஸ்டரும் தன்னோட குடும்பமும் இந்த மாதிரி சஃபர் ஆயிருக்கு, இவங்களால மட்டும் தான் அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க, இது எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணம் அப்படின்றது நம்ம காங்க்கு தெரிஞ்சாலும் அவங்களை கொல்றதுக்கு நம்ம காங்க்கு மனசு கிடையாது. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ப்ரூட்டல் கிங்க மொத்தமா தாக்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னோட பவரை லைட்டா நம்ம காங் குறைச்சிட்டான். ஆனா இனிமேலும் இது இந்த மாதிரி முடியக்கூடாது, நான் கண்டிப்பா அவங்க எல்லாரையும் கொன்னுதான் ஆகணும், நான் இனிமேலும் அவங்கள சும்மா விட போறது இல்ல அப்படின்னு நம்ம காங் முடிவு பண்ண உடனே அவனோட கோவமும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அவனோட கண்ணு ஒரு மாதிரி மாற ஆரம்பிக்கும். நம்ம காங் கொஞ்சம் கொஞ்சமா அவன் பாடியோட கண்ட்ரோலை இழந்துகிட்டு இருக்கான். இப்ப அந்த நேரத்துல நம்ம ரெண்டு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துருவா. அப்பாடியோ உன்னை ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன் காங், நீ இங்கதான் இருக்கியா? எனக்கு நல்லாவே தெரியும், அந்த கார்டியனை நான் உன் கூட அனுப்பிச்சு வச்சிருந்தேனே, அந்த கார்டியன் தொடர்ந்து எனக்கு சிக்னல் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு, இருந்தாலும் நீ உயிரோட தான் இருப்ப அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ரின் சொல்லுவா. கரெக்டா நம்ம ரின்னை பார்த்த உடனே நம்ம காங் ஒரு மாதிரி அவனோட திருப்பி அவனோட கண்ட்ரோலுக்கு வர மாதிரி அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா நம்ம ரின் இங்க எப்படி வந்தா அப்படின்னா, நம்ம ரின் இருக்கால, அவன் அந்த இடத்துல கீழே விழுக ஆரம்பிச்ச உடனே கரெக்டா நம்ம ஐசியட் எம்ப்ரஸ் கூடவே தானே வராங்க. அவங்க தன்னோட பவரை யூஸ் பண்ணி நம்ம ரென்னா அப்படியே பாதுகாப்பா சேஃபா அப்படியே கீழே கொண்டு போவாங்க, கொஞ்சம் ஸ்மூத்தான லேண்டிங்க்கு. அப்படி கீழே வந்துகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம மாங்கும் அந்த மத்த காரியவங்க மித்த இருக்கவங்க எல்லாம் விழுந்து கிடக்கிறத நம்ம ஐசியட் எம்ப்ரஸ் பாத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும், அப்படி பார்த்த மாதிரியே இருக்கே, அவங்க என்ன இங்க என்ன பண்றாங்க, அவங்க வேற இடம் வழியா வந்துட்டு இருந்ததா நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த நேரத்துல தான் நம்ம ரின்னு நான் காங்க கண்டுபிடிச்சிட்டேன், அவ இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. இப்ப காங்க பாக்குறதுக்காக பக்கத்துலயே வந்திருப்பா. நம்ம ரின்னு நல்லா நார்மலா தான் நம்ம காங்க பார்த்து பேசுவா. ஆனா காங்க பார்த்த உடனே அவனோட நிலைமை ஒரு மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். அவனோட தலை ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே காங்க பார்த்து கேட்பா, நீ யாரு? காங்கோட முதுகுல இருக்கியே, யார் நீ? நீ எப்படி கார்டியனை தாண்டி வந்த அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனா இப்பவே காங்கோட உடம்ப விட்டு நீ போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு பெரிய ஒரு பவர் மாதிரி ஒண்ணு யூஸ் பண்ணுவா. இதோட பேரு டிராகன் ஐஸ். இது போய் நம்ம காங்கோட உடம்புல பட்ட உடனே நம்ம காங்கோட உடம்புக்குள்ள இருந்து குவான்சாவோட ஸ்பிரிட் கொஞ்சம் கொஞ்சமா வெளில போக ஆரம்பிக்கும். ஆக்சுவலா இவன் தான் இவ்வளவு நேரமும் நம்ம காங்கா அவனோட உடம்புக்குள்ள இருந்து கண்ட்ரோல் பண்றான். அவனோட ஸ்பிரிட்டே அங்கேதான் இருந்திருக்கு. இப்ப அந்த ஒரு டிராகன் ஐஸை வச்சுதான் இவளை கொஞ்சம் கொஞ்சமா வெளில அனுப்புவா. இப்ப இவனோட உடம்பு வெளில போக ஆரம்பிச்ச உடனே அவன் உடனே டிராகன் செயின் ஆர்மருக்கு ஒரு உத்தரவு போடுவான். அது என்ன அப்படின்னா, திருப்பி அந்த டிராகன் ஐஸ் நம்ம காங்கோட உடம்ப பாத்திரவே கூடாது, நம்ம காங்கோட கண்ணை அந்த டிராகன் ஐஸ் மீட் பண்ணவே கூடாது, எப்படியாவது அதை ப்ரொடெக்ட் பண்ணு, எப்படியாவது இந்த இடத்துல இருந்து நம்ம காங்க வேற இடத்துக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லுவா. சொல்லிட்டு அந்த குவான்சா போன உடனே இந்த டிராகன் செயின் ஆர்மர் வந்து நம்ம காங்க மொத்தமா கவர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரின்னோட அந்த டிராகன் ஐஸ பாத்திரக்கூடாதுல, அதுக்காக இந்த மாதிரி கவர் பண்ணும். உடனே அந்த டிராகன் செயின் ஆர்மர் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணும். ஆனா ரின்னால அதை தடுக்க முடியாம இருக்கலாம். ஆனா ஐசியட் எம்ப்ரஸ் அங்கேதானே இருக்காங்க, அவங்க அதை ஈஸியா தடுத்து அங்கேயே பிடிச்சு வச்சிருவாங்க. அப்பயும் கூட அந்த டிராகன் செயின் ஆர்மர் எதிர்த்து சண்டை போடலாம் ட்ரை பண்ணாது. அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறது தான் அதோட ஒரு குறியா இருக்கும். அதை பார்த்த உடனே ஐசியட் எம்ப்ரஸ்க்கு புரிஞ்சு போயிடும். இப்ப நீ இங்க இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிற, காங்க இங்க வச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிற, எனக்கு புரிஞ்சு போச்சு, அப்படின்னா உன்னை தப்பிச்சு போக நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு கரெக்டா ஒரு வெட்டு வெட்டுவாங்க. வெட்ட உடனே அந்த டிராகன் செயின் ஆர்மர் அப்படியே ரெண்டா பழக்கமா. அந்த நேரத்துல டிராகன் செயின் ஆர்மர் மறுபடியும் சுத்துறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனா டிராகன் செயின் ஆர்மரை மொத்தமா அப்படியே புடிச்சு ஒரு சுத்து சுத்தி அந்த பக்கமா தூக்கி வீசிடுவாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் உன் கூட விளையாடுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இப்ப அந்த நேரத்துல நம்ம ரென்னும் நம்ம காங் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் இருக்கால, அவனுக்கு ஒரு மாதிரி தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குனு ஒரு வேற ஒரு லொகேஷனுக்கு போயிருவான். அவனோட மெமரிக்குள்ள இருக்கிற ஒரு லொகேஷன். இப்ப டக்குனு அந்த இடம் ஃபுல்லா தண்ணியாவே இருக்கும். அதை பார்த்ததும் அது எந்த இடம் அப்படின்றது நம்ம காங்க்கு ஒரு செகண்ட் புரியாது. அப்போ உடனே நம்ம ரின் வந்து கேட்பா, இந்த இடத்த உனக்கு ஞாபகம் இல்லையா? இந்த இடத்துல தான் நம்ம முதல் முறையா மீட் பண்ணோம். ஆக்சுவலா முதல் முறைன்னு சொல்ல முடியாது, நீ அதுக்கு முன்னாடியே ஹோட்டலுக்கு வந்த, ஹோட்டல்லே நான் உன்கிட்ட பேசிட்டேன், இது ரெண்டாவது முறைன்னு சொல்லலாம் அப்படின்னு நம்ம ரின் சொல்லுவா. ஆனா அதை கேட்ட உடனே நம்ம காங்க்கு ஒண்ணுமே புரியாது. அவன் ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப உன்னோட மெமரி ரொம்ப ரொம்ப மோசமா டேமேஜ் ஆயிருக்கு. ஆக்சுவலா உன்னோட உடம்புல இருந்த அந்த ஸ்பிரிட் எப்படி உன்னோட மெமரிக்குள்ள வந்துச்சு, எப்படி உன்னோட கான்சியஸ்னஸ்குள்ள வந்துச்சுன்றது எனக்கு தெரியல. அதுக்காக தான் அந்த கார்டியனை நான் போட்டு வச்சிருந்தேன். ஆனா அந்த கார்டியனை தாண்டி ஏற்கனவே ஒரு தடவை வந்தது மட்டும் இல்லாம திருப்பி அதை தாண்டி உனக்கு உள்ள வந்திருக்கு. இப்ப அந்த ஒரு காரணத்தினாலதான் உன்னோட மெமரிஸ் எல்லாமே ஆல்டர் ஆயிருக்கு. ஆனா நான் உன்னோட மைண்ட்ல இருந்து எரேஸ் பண்ண எந்த மெமரிஸும் திருப்பி வரவே இல்லை, அதை திருப்பி கொண்டு வர முடியல. ஆனா உன்னோட மெமரிஸை மட்டும் மாத்திருக்காங்க. நான் உன்கிட்ட இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உன்னால இந்த மாதிரி ப்ராப்ளம் எதையுமே தடுக்கவே முடியாது. நீ ஒருவேளை இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீனா கூட திருப்பி திருப்பி உனக்கு அதனால உன் மேலேயே உனக்கு கோவம் வரும். அந்த ஒரு காரணம்னால நீ திருப்பி திருப்பி உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிருவ. அது உன்னை இன்னும் காயப்படுத்தும். அது மட்டும் கிடையாது, இப்போ உன்கிட்ட அந்த மெமரிஸ் கூட இல்ல. இப்போ உன்னை ஈஸியா மேனிபுலேட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இல்லாத நேரத்துல உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா நீ ஈஸியாவே ஹாலுசினேஷன்ஸ்க்கு விழுந்துருவ. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன் கூடவே அந்த கார்டியன் ஸ்பிரிட்டை நான் வச்சிருந்தேன். ஆனா அந்த கார்டியன் ஸ்பிரிட்டையும் தாண்டி அவன் திருப்பி உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்காக வந்திருக்கான். இப்ப வேற வழியே கிடையாது. நான் உன்னோட எரேஸ் பண்ண மெமரிஸ் எல்லாத்தையும் திரும்பி கொண்டு வர போறேன். அந்த மெமரிஸ் எல்லாத்தையும் பார்த்து நீ என்ன டிசைட் பண்றன்றதை பொறுத்து தான் இந்த ப்ராப்ளம சால்வ் பண்ணுமா பண்ணக்கூடாதா அப்படின்றது உன்னோட கையில இருக்கு. இந்த வழியில இருந்து நீ விலகி ஓடுறதுக்கு பதிலா அதை நீ ஏத்துக்கணும். அதை ஏத்துக்கிறது தான் உண்மையிலே நல்ல விஷயமா இருக்கும். இதை தான் நீ ஆரம்பத்திலையும் பண்ணிருக்கணும் அப்படின்னு மருன்னு சொல்லுவா. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம காங் கேட்பான், அப்படின்னா அந்த சேஜ் ஃபாரஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் இதுக்கும், ஆமா அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்களுக்கும் உன்னோட மாஸ்டருக்கும் எதுவுமே சம்பந்தம் கிடையாது. இது எல்லாமே சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லுவா. ஆனா எல்லாமே சித்தரிக்கப்பட்டது கிடையாது. இதுல ஒரு சிலது உன்னோட உண்மையான மெமரிஸ் இருக்கு, இதுல உண்மையிலே நடந்த விஷயமும் இருக்கு. அந்த விஷயங்களையும் உன்னோட அந்த மெமரிஸையும் அதோட கொஞ்சம் கொஞ்சம் ஹாலுசினேஷனையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்னா கனெக்ட் பண்ணிட்டு அதை ஒரு உண்மையா உனக்கு காட்டிட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. ஆக்சுவலா ஹைடாங் ஸ்வாட் கிளான்ல நடந்த அந்த டிராஜடி அது உண்மையா நடந்ததுதான். அவங்க அப்பா உண்மையிலே இறந்து போனார் தான். ஆனா இது எதுக்குமே அவங்க மாஸ்டர் காரணமானவர் கிடையாது. அதே மாதிரி அந்த சேஜ் ஃபாரஸ்ட சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இதுக்கான காரணம் கிடையாது. இது எல்லாத்துக்குமே காரணம் யார் தெரியுமா? டோக்கியோ ரியோங்கோட அந்த வார்த்தையும் மீறி ஹெவன்லி டெஸ்ட்ராயர் உத்தரவு போட்டிருப்பாரு. ஆனா அதையும் மீறி இது எல்லாத்தையும் செஞ்சது உண்மையிலேயே அந்த ஹெவன்லி கிங்ஸ் மட்டும்தான். அதனால மட்டும்தான் இந்த ஹெவன்லி கிங்ஸ்க்கும் டோக்கியோ ரியோங்க்கும் ஒரு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதாவது இதான் எக்ஸாக்டான ரீசனான்னு தெரியல. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் சண்டையே போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுங்க 4 பேரும் முடிவும் பண்ணானுங்க. இது எல்லாத்தையும் கேட்க கேட்க நம்ம காங்க்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அவனுக்கு இது எல்லாமே புதுசா இருக்கும். இப்ப மறுபடியும் நம்ம காங்கோட பிளாஷ்பேக் இதுல என்ன காட்டுவாங்க அப்படின்னா, நம்ம காங் இருக்கால, ஃபர்ஸ்ட் அந்த 4 பேரையும் தேடிட்டு அவன் போவான். அவன் போன உடனே இவங்க 4 பேரும் இறந்துட்டாங்கன்றது தெரிஞ்சிடும். அது நம்ம ரின் மூலமா ஃபர்ஸ்ட் அந்த டாவனுக்கு தான் போயிருப்பான். அது தெரிஞ்ச உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு மலை கிராமத்துல வந்து அவன் தங்கியிருப்பான். அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருப்பான். திருப்பி அந்த இடத்துல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடும். ஏன்னா இவங்க 4 பேரும் உண்மையிலே உயிரோட இருக்காங்களா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். ஆனா அப்படி அவன் கிளம்பும் போது அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே நம்ம காங்க ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால அவங்க யாராலையும் நம்ம காங்க பிரிஞ்சு இருக்க முடியாது. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நீ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே, பேசாம எங்க கூடவே இருந்தே அப்படின்னு. ஆனா நம்ம காங்கு இல்ல, நான் தேட வேண்டிய ஆட்கள் இருக்காங்க, அவங்க உண்மையிலே இருக்காங்களா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் திருப்பி கண்டிப்பா இந்த இடத்துக்கே வந்துடுறேன், அதனால கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம காங்கும் கிளம்பி இருப்பான். அவன் கிளம்பி அந்த மலை மேல ஏறி பக்கத்து மலைக்கெல்லாம் போயிடுவான். அங்கிருந்து போன உடனே இந்த டைரக்ஷன்ல இருந்து ஏதோ ஒரு புகை வர மாதிரி தெரியும். ஒரு பெரிய புகை வரும். இந்த இடத்துல இருந்து புகையா என்னாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சு நம்ம காங்கு வேக வேகமா அந்த இடத்துக்கு வருவான். வந்து பார்த்தா அந்த மொத்த இடத்தையும் ஒரு குரூப் வந்து மொத்தமா எரிச்சிருப்பானுங்க. அந்த கிராமத்துல இருக்கிற அத்தனை வீட்டையுமே கொளுத்தி இருப்பானுங்க. அது மட்டும் கிடையாது, அங்க நம்ம காங் போய் பார்க்கும்போது அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொன்றிருப்பாங்க. சின்ன பசங்க பெரியவங்கன்னு பார்க்காம எல்லாரையுமே அங்கேயே வெட்டி போட்டிருப்பானுங்க. எதுக்காக தெரியுமா? எல்லாமே நம்ம காங்காக. நம்ம காங்க தேடி தான் வந்திருப்பானுங்க. நம்ம காங் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் விசாரிச்சிருப்பாங்க. ஆனா யாருமே நம்ம காங்க பத்தி காட்டி கொடுத்திருக்கவே மாட்டாங்க. அது காட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாரையும் கொன்றிருப்பாங்க. அவ்வளவுதான். அவங்க எல்லாரையும் கொன்னுட்டு அங்கேயே அவங்களோட வீட்டையும் எரிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம காங்க்கு ரொம்ப கோவம் வந்திருக்கும். அப்ப அந்த நேரத்துல அந்த குரூப் மொத்தமா நம்ம காங்க அட்டாக் பண்ண வரப்ப அப்பதான் நம்ம காங் அவனோட ஒரு பெரிய ஸ்கில்ல யூஸ் பண்ணி அங்க மொத்த பெரிய அப்படியே அழிச்சிருப்பான். அவன் அவனாலே கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது. அங்க வந்து அவங்க மொத்த பெரியும் கொண்டு அங்க ஒரு ரத்த அறையோட விட்டுருப்பான். அந்த அளவுக்கு பவர்ஸை யூஸ் பண்ணி அவனுங்க எல்லாரையும் காலி பண்ணிருப்பான். அதுக்கப்புறம் தான் பக்கத்துல இருக்கிற ஆத்துல வந்து அவன் மொத்தமா எல்லாத்தையும் கழுவ ஆரம்பிச்சிருப்பான். அந்த நேரத்துலதான் நம்ம ரின் அவனை வந்து பார்த்திருப்பான். நம்ம ரின்னை பார்த்த உடனே நம்ம ரின்னும் கேட்பா, அம்மா நீ யாரு, எதுக்காக இந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ உடனே நம்ம காங் சொல்லியிருப்பான், இங்க பாரு, நானும் தண்ணியை வச்சு கழுவிக்கிட்டே இருக்கேன், ஆனா என் கையில இருக்கிற இந்த ரத்தக்கரை போகவே மாட்டேங்குது, இது போகவே போகாதா அப்படின்னு சொல்லி அவ கேட்டிருப்பா. நம்ம காங்கால அவனே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவனால அவனோட மைண்டே ஒரு மாதிரி கண்ட்ரோல்ல வைக்கல. அவனோட மைண்ட் ஸ்டேபிளா இல்ல. இதனாலதான் அவன் ஒரு ஆபத்தான ஆளு. அதாவது ஒரு ஸ்டேபிளா மைண்ட் இல்லாத ஒரு ஆள் கிட்ட பவர்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா அது பிரச்சனை ஆகுன்றதுனால மட்டும்தான் நீ இதுல இருந்து வெளில வந்தே ஆகணும், இதனால இல்லைன்னா உன்னால வெளியே வர முடியாது, நான் உன்னோட மெமரிஸ் எல்லாத்தையும் எரேஸ் பண்றேன், ஆனா அது கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணாது, இது கண்டிப்பா உனக்கு பின்னாடி பிரச்சனையா வரும், அது உனக்கு ஓகேவான்னு சொல்லி அப்பவே ரின் கேட்டிருப்பா. நம்ம காங்கோ அதை ஏத்துக்கிட்டு இருப்பா. அதனாலதான் அவனோட இந்த மெமரிஸ் எல்லாத்தையும் மறைச்சிருப்பா, நிறைய மெமரிஸையும் அழிச்சிருப்பா. அப்படி அழிச்ச உடனே தான் நம்ம காங்கு ஒரு மாதிரி ஸ்டேபிளா மாறிடுவான். அவனுக்கு ஒரு ஸ்டேபிளான மைண்ட் வந்ததுக்கு அப்புறம் திரும்பி அக்கா பாசோட ஹோட்டல்லே வந்து வேலை பார்க்க ஆரம்பிப்பா. காவோ போக்கோட ஃபேமிலியை சந்திச்சது, பேக்மா வேலியை சந்திச்சது, அதுக்கப்புறம் சோஜினோட சண்டை போட்டது, நம்ம டோகியோமோட சண்டை போட்டது, அதுக்கப்புறம் சாப்பாச்சியோன் ஏன் சாப்பாச்சியோனோட சண்டை போட்டது, வி யோங்கு, மார்க் செப்பியோங்கு, ஹியோல்பி, இப்ப ஃபைனலா டெவில்ஸ்னு எல்லாரையும் ஃபேஸ் பண்ணதுல இருந்து எல்லாமே, இது எல்லாமே அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் மட்டும்தான். இது எல்லாத்துலயும் நம்ம காங்கோட மைண்ட் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா அதே மாதிரியான அன்ஸ்டேபிளான ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அதோட விளைவுல தான் நம்ம காங் இங்க வந்து நிக்கிறான். இந்த மெமரிஸ் எல்லாம் நம்ம காங்கோட மைண்டுக்குள்ள மொத்தமா வர ஆரம்பிச்ச உடனே நம்ம காங்க்கு ஒரு மாதிரி திருப்பி தலைவலிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா மொத்த மெமரிஸும் திருப்பி வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்ல தான் நம்ம காங் இருப்பான். அவனுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்காக பக்கத்திலே நம்ம ரெண்டும் இருப்பா. இப்ப இன்னொரு பக்கம் இந்த அட்டாக் இந்த மாதிரி அவன் பிளாக் பண்ண உடனே இந்த கிளாஷ் முடிஞ்ச உடனே இவன் இந்த பக்கம் வந்து விழுந்திருக்கான்ல, அதே மாதிரி ஆப்போசிட்டா ஒருத்தர் கிளாஷ கொடுத்தார்ல, அவர் எங்க போயிருப்பாருன்றதை காட்டும்ல. ஆக்சுவலா அந்த ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரும் ஒரு ஓரத்துல போய் விழுந்திருப்பாரு. அவருக்கு முன்னாடி இருக்கிற இடமே உடஞ்சு உடஞ்சு விழுந்திருக்கும். இப்ப இந்த ப்ரூட்டல் கிங் அவரோட அந்த ஷோல்டரை டிஸ்லோகேட் பண்ணியிருப்பாரு. அவருக்கு இதை பார்க்கும்போது நம்ம ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும், நான் வயசாயிட்டேனோ அதனாலதான் இந்த ஒரு அட்டாக்குக்கே என்னோட ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. இருந்தாலும் அது ஷோல்டர் டிஸ்லோகேஷனோட போயிடுச்சு. ஒருவேளை அந்த அட்டாக்கை மட்டும் ஃபுல்லா அவன் கொடுத்திருந்தானா கண்டிப்பா இது இன்னும் பிரச்சனையாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆப்பனண்ட்டை கொல்லாம எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கே தெரியாது. ஒருவேளை இவனை தடுக்கணும்னா கண்டிப்பா டெட்லியான ஸ்கில்ஸை யூஸ் பண்றதுக்கு அவர் ரெடியா தான் இருக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருப்பாரு. ஆனா இருந்தாலும் இவ்வளவு நேரம் ஆகியும் கூட அவன் ஏன் திருப்பி சண்டை போட வரவே இல்லை? அவன் இனி யாரும் வந்திருக்கணுமே, நான் அடிச்ச அடி ஒன்னும் அவனுக்கு அவ்வளவு மோசமான அடியாலா இருந்திருக்காதே, அவன் கண்டிப்பா அந்த அடியில இருந்து தப்பிச்சிருப்பான். அப்படி இருக்கிறப்ப ஏன் இன்னும் வராம இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்ப அவர் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது அவருக்கு தெரிய வரும். எவனோ ஒருத்தன் பின்னாடி இருக்கான்னு இதை ஃபீல் பண்ண உடனே நம்ம ப்ரூட்டல் கிங்கும் நேரா அந்த செவுத்தை உடைச்சுக்கிட்டு அந்த பக்கம் போவாரு. அங்க போனா அங்கேயே ஒரு ரூம் இருக்கும். இவனுங்க எத்தனை ரூம் தான் இந்த மாதிரி கட்டி வச்சிருப்பானுங்கன்னு எனக்கே புரியல. வரிசையா போக போக ரூம் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த ஒரு ரூம் நார்மலான ஒரு ரூம் மாதிரி இருக்காது. இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் சென்டர்ல இருக்கும். அந்த மரத்தோட வேர்களும் கிளைகளும் மொத்தமா அந்த ரூம் ஃபுல்லா பரவி கிடக்கும். இப்ப அந்த மாதிரியான ஒரு ரூமுக்கு தான் வந்திருப்பாரு. அந்த மரத்தை பார்த்த உடனே ப்ரூட்டல் கிங் இது என்னன்றது புரிஞ்சு போயிடும். உடனே கேட்பாரு, என்ன இங்கதான் ஒளிஞ்சிருக்கியா? நீ இங்க ஒளிஞ்சிருப்பன்றதை நான் நினைச்சு பார்க்கவே இல்ல.
ஓக்சியோன் பி the demon Lord அப்படின்னு. ஆக்சுவலா இந்த மரத்துக்குள்ளதான் உண்மையான ஓக்சியோன் பி ஒளிஞ்சிருக்கான். இன்னும் ஓக்சியோன் பி சாகவே இல்லை. அவன் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இது எல்லாமே அவனோட மாஸ்டர் பிளான் தான். அதெல்லாம் என்னன்றத அவனா அதை எப்படி இவன் எல்லாத்தையும் பண்ணா அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.